முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ நாயன்மார்கள் பார்ட்டு அந்த சீரீஸ் ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் நூறுக்கு மேலே வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி நம்ம புதுசாக எந்த பாராயணமோ இந்த மாதிரி தொடர்ச்சியான சீரீஸோ வந்து நம்ம ஆரம்பித்தா அதுக்கு முன்னாடி ஒரு திருவிளையாடல் நடந்திருக்கும். ஸோ அது அது நடந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திருவிளையாடல் நடந்தது. அது நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல பதிவுகள், உங்களுடைய bakthi உணர்வை பன்மடங்காக பெருக்க வைக்கும், கடவுளை மிக அருகில் காண வைக்கக்கூடிய பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். எங்களோட இணைஞ்சுக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா வீடியோ முடியும் போது பிடிச்சிருந்தா போகிற போக்கில் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போயிருங்க. என்னுடைய பக்தியில் என்னுடைய ஆன்மீக ப பயணத்தில் வந்து ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா நாயன்மார்கள். இப்போது நாயன்மார்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ஒரு இல்லற வாழ்வில் இருந்துட்டே bakthi உணர்வு மிக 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 அதிக அளவான bakthi உணர்விலே வந்து சிவத்தை அடைந்து அந்த ஒரு பேரின்ப நிலையை எட்டியிருப்பாங்க ஆக்சுவலி. ஸோ அதனால எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அடிக்கடி அவங்கள நான் நினச்சி பார்த்துப்பேன். அப்படி நினச்சி பார்த்த வித விளைவாக தான் அது சிவபெருமான் எனக்கு ஒரு திருவிளையாடல் காட்டினாரு. அப்போது அந்த திருவிளையாடல் நடக்கும்போது இந்த வீடியோ நான் போட போகிறேன், இந்த சீரீஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு எனக்கு தெரியாது. என்னாச்சு அப்படின்னா, போன மாதம் பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட தாலி இருக்கு இல்லைங்களா, தாலியில் நம்ம ஒரு செயின் கூட வந்து மஞ்சள் கயிறு கட்டியிருப்போம். அதோட தாலி அந்த இது அந்த இது குண்டு காயின்லாம் கோர்த்துருப்போம் இல்லையா, அந்த கயிறு வந்து நஞ்சு போய் அது ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்தா அந்திருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ எனக்கு தெரிஞ்சது அது கயிறு மாற்றி நாள் ஆச்சு. அதனால் வந்து எனக்கு எந்த அதிர்ச்சியெல்லாம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன பண்ணேன், அந்த தாலி கழட்டி என்னுடைய சிவலிங்கம் இருக்கிற ஒரு ஒரு ட்ரே மேலே வச்சுருப்பேன். அந்த சிவலிங்கம் கிட்ட அந்த தாலியை வச்சுட்டேன். முருகப்பெருமான் எனக்கு குழந்தை மாதிரி, சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் எனக்கு அம்மாவும் அப்பாவும் அப்பாவும் அம்மாவும். ஸோ எனக்கு வந்து அது நான் முருகரை கூட முருகா அப்படின்னு கூப்பிடுவேன். சிவசிவான்னு என் வாயில் வராது. அதுக்கு பதிலாக அப்பா அப்படின்னு தான் வரும். என்னுடைய பெர்மனண்ட்டான எல்லா ஜென்மத்துக்கும் என்னுடைய அம்மா அப்பா வந்து அவங்க தான். பயாலஜிக்கல் அம்மா அப்பா வேற. என்னுடைய ஆத்மாவுக்கு என்னுடைய எல்லா ஜென்மத்திலையும் எனக்கு அம்மா அப்பா அவங்க தான் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். அதனால தான் நம்ம thiruppugazh புத்தகத்தில் கூட முன்னாடி முருகர் படம் மட்டும் போடாமல் குடும்ப படமாக எல்லார் எல்லாத்தையுமே சிவ சிவன், பார்வதி, முருகப்பெருமான், விநாயகர் பெருமான் நாலு பேருமே போட்டது காரணம் அதுதான். ஸோ இந்த குயிக் பேக்ரவுண்ட் ஏன் தேவைப்படுதுன்னா இந்த கதைக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனும் சிவனும் ஒன்று தான் அப்படிங்கிறத முழுமையாக நான் எப்போவோ உணர்ந்தும் ஆச்சு. ஸோ நான் அந்த தாலியை வந்து வச்சது எனக்கு கயிறு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குது, இல்லைன்னா குண்டாக இருக்குது, அப்படி தான் கிடச்சது. எனக்கு வேறு வழி இல்லை. கோயிலேருந்து ஒரு கயிறு வாங்கிட்டு வரேன், தாலி கோர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரேன். அந்த கயிறு வந்து குண்டாயிருது. அதில் வந்து எப்படின்னா அந்த இதெல்லாம் இந்த குண்டு அந்த இதெல்லாம் வா வாழை சீப்பு காயின்லாம் உள்ளே போயிடுது. ஆனால் மாங்கல்யம் இருக்கு இல்லைங்களா, அந்த தாலி அது மட்டும் உள்ளே போகல. நானும் வந்து இது திருக்கி திருக்கி ட்ரை பண்ணுறேன், இந்த பக்கம் பின்னூசியெல்லாம் வச்சு குத்துறேன், என்னென்னமோ பண்ணிட்டேன். அந்த எட்ஜ் வரைக்கும், இந்த சைடோட எட்ஜ் வரைக்கும் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் வந்து என்னால் இழுத்தெல்லாம் பார்த்தா அசையவே மாட்டேன்னுச்சு. சரி இது வேலைக்கு ஆகாது, வேறு கயிறு தான் வாங்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அரை மணி நேரத்துக்கு மேலே சாமி முன்னாடியே தான் வச்சு ட்ரை பண்ணுறேன். அவர் சாமி கும்பிட்டே தான் ட்ரை பண்ணுறேன். ஆஹா ஒன்றுமே பண்ண முடியல. சரி அவுட்டு, அவ்வளோதான், ஃப்ளாப்பு அப்படின்னு நினச்சிட்டு வச்சிட்றேன்.
எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பத்து நாள் தாலி இல்லாமயே சுத்திட்டு இருந்தேன். இப்போ கயிறும் அமையலையே, நீ வந்து ஒல்லியான கயிறு தான் போடணும் போல இருக்கே, அது சேஃப் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாயிடுச்சு எனக்கு. நான் உடனே ஸ்ட்ரெயிட்டா வந்து சிவபெருமான் கிட்ட தான், அ பாருங்க எனக்கு கயிறு கிடைச்சும் இப்போ கோர்க்க முடியல. அம் நான் இங்க தானே வச்சுட்டு போறேன். நைட் ஃபுல்லா இங்க தான் இருக்கும். நீங்களாவது கோர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலி சொல்றேன். ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு வேலை செய்ய முடியலன்னா எப்படி அப்பா கிட்ட உரிமையா கேட்பாங்களோ, அந்த டோன்ல தான் நான் கேட்கிறேன். அ நீங்க நைட் ஃபுல்லா இங்க தானே இருக்கீங்க. இத கோர்த்து வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ஏன்னா அந்த அளவுக்கு நான் கடுப்பாயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்க கண்டுபிடி தாலி இல்லாம எத்தன நாளைக்கு இருக்கிறது அப்படிங்கிற மாரி. அதுக்கப்புறம் நான் வந்து அவர்ட்ட திரும்பி என்ன ஒரு வார்த்தை என்ன சொல்றேன் அப்படின்னா, நாயன்மார்களுக்கெல்லாம் என்னென்னமோ பண்ணியிருக்கீங்க. இந்த தாலி கோக்குறது எவ்வளோ ஈஸி. சின்ன விஷயம் தானே. இத எனக்கு பண்ணி தரலாம்ல. அவங்களுக்கு அத்தன பண்ண திருவிளையாடல்கள்லாம் உண்மைன்னா, நீங்க எனக்கு கோர்த்து வைங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் ஆக்சுவலி. ரொம்ப கேஷுவலா தான் சொன்னேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நான் சொன்னேன். ஸோ காலையில விடிஞ்சிருச்சு. நான் பூஜை அறை பக்கமே போகல. ஏன்னா நான் சாயந்தரம் தான் பூஜை பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து பூஜை அறை பக்கமும் போல. எனக்கு ஞாபகமும் இல்ல. அப்புறமா ஒரு பத்து, பதினொரு மணி வாக்குல அந்த சைடு எதுக்கோ போறேன். பார்த்தா தாலி இருந்தது. நான் எப்படி வச்சேனோ வச்சபடி தான் இருந்தது. அ அதில எனக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல, அதிர்ச்சியும் இல்ல. நமக்கு தெரியும்ல, நான் நாயன்மார்களுக்கு பண்ணா நமக்கு பண்ணணும்னு என்ன இருக்கு அப்படிங்கிற மாரி. ம் ஸோ அதனால எந்த என்கிட்ட எதிர்பார்ப்பும் கிடையாது. ஜீரோ. அ சரின்ட்டு அதை எடுத்து கொண்டு போய் என் ஹஸ்பண்ட்ட காட்டலாம். அ வேற கயிறு வாங்கணும்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுக்கிறேன். கையில எடுத்துட்டு அந்த எட்ஜில இருக்கிற நூல தான் இழுத்து இழுத்து பார்த்தேன்னு சொன்னீங்களா, வரவே இல்ல. துளி கூட அசையவே இல்ல அப்படின்னு சொன்னேன்ல, அந்த நூல்ல என் கை படுது. என் கை பட்டது தான் மாயம். தாலி அந்த மாங்கல்யம் இருக்கு இல்லைங்களா, அப்படியே வழுக்கிட்டு அப்படியே நெகு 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 நெகுன்னு போயி எங்க போகணுமோ அங்க வரைக்கும் அப்படியே நீட்டமா அந்த கயிறுல போகுது. எந்த தங்கு தடையும் இல்லாம. எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் விளையாட்டுக்கு சொன்னத நடத்திட்டாருங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா, அதுக்கு வாய்ப்பே இல்ல அந்த கயிறு உள்ள போறதுக்கு. அந்த சைடுல தான் நான் வச்சுட்டு வந்தேன். எப்படி யோசிச்சு பார்த்தாலும் என் கை பட்டோன்னு போற நிலைமை அங்க இல்ல ஆக்சுவலி. அதுதான் அதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ! நைட் நம்ம சொன்னது நடத்திட்டாரோ அப்படின்னு எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. ரீவைண்ட் பண்ணி பார்க்குறேன். நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா, நான் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு பண்ணீங்கல்ல, எனக்கும் பண்ணுங்கன்னு நான் கேட்கல. நான் என்ன சொல்லியிருக்கேன், நாயன்மார்களுக்கு பண்ணுன திருவிளையாடல்கள்லாம் உண்மையா இருந்ததுன்னா, எனக்கு கோர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பண்ணிட்டாருங்க அவரு. அவர் நினைச்சா ஃபுல்லாவே கூட கோர்த்து வச்சிருக்கலாம். ஆனா அப்படி ஒரு ஸ்டேட்ல மட்டும் இருந்ததுன்னா நான் மறுக்கையா ஆயிருப்பேன். நிஜமா அதிர்ச்சி ஆயிருப்பேன். அதனால என்னமோ புள்ள போனா போட்டுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கைப்படுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இதுதான் சிவபெருமான். ஸோ இது வ- இது ஒரு சின்ன இந்த விஷயத்துக்கே எப்படின்னா, இன்னும் அ- நாயன்மார்கள் கதை ஒவ்வொருத்தர் கதையிலையும் என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு, எத்தனை திருவிளையாடல் பண்ணியிருப்பாரு, கடைசியில வந்து அவங்களுடைய அந்த பேரின்ப நிலைக்கு அவர் கூட்டிட்டு போயிருப்பாருன்னு கண்டிப்பா நம்மலாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சீக்கிரம் இப்போ. ஸோ இந்த நாயன்மார்கள் கதைக்கெல்லாம் அடிப்படை பார்த்தீங்கன்னா, பன்னிரு திருமுறை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் பன்னிரெண்டாவது திருமுறை வந்து பெரிய புராணம். சேக்கிழார் அவர் அவர்கள் எழு எழுதுனது. அது எழுத வச்சதும் சிவப சிவபெருமான் தான். ஸோ அது என்ன அப்படின்னா, இந்த நாயன்மார்கள் பற்றிய அந்த கதை. அதுதான் வந்து பெரிய புராணம். ஸோ அதுதான் நமக்கு இது வந்து அடிப்படை. அதுலேருந்து தான் நம்ம ஒவ்வொரு கதையாக எடுத்து பார்க்க போகிறோம். நான் நேற்று வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், யாரை வச்சு ஆரம்பிக்கிறது அப்படின்னு. எனக்கு நிறைய ஃபேவரேட்ஸ் இருக்குது. யாரை வச்சு ஆரம்பிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒருத்தங்க கால் பண்ணுறாங்க. இது மாதிரி இந்து மகாசபைன்னு யூகேல ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதில் ஒரு ஸ்கிட் மாதிரி போடுறாங்க ஆக்சுவலி.
அதுக்கு வந்து எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னா, என்ன ஸ்கிட் அப்படின்னு கேட்டால், அது மாதிரி நந்தனார் நாயனார் பற்றி இது பண்ண போகிறோம், அதில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு வந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுவே நான் வந்து எனக்கும் ஒரு குறியாக எடுத்துக்கிட்டு ஸோ நந்தனார் நாயன்மார்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ அடுத்த பாட்டிலேருந்து நான் நேரடியாக கதைக்கு வந்துடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னோட கதையை சேர்க்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ இப்போது நந்தனார் நாயன்மார்க்கு வேற ஒரு பேர் இருக்குது. திருநாளை போவார் நாயனார் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இவர் வந்து ஆதனூர் அப்படிங்கிற சோழ நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காரு. அந்த கிராமம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துக்கு நம்ம போய் அங்கேயே இருந்து பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தில் எழுதியிருக்கிறது. அது என்னங்கிறது நான் வந்து அந்த கவிதை மாதிரி வாசிக்கல, அந்த உரைநடை பாட்டை வந்து வாசிக்கிறேன். நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி மனசுக்குள்ளே இமேஜின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அங்கே நாயன நாயனார் நந்தனார் நாயன்மாரை இருக்க வச்சு நம்ம கதையை பார்க்கலாம். ஓகே, ஸோ ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும் படிச்சுக்கிறேன். ஓகேவா? அந்த நாட்டில் ஆதனூர் என்னும் ஒரு சிற்றூர் உண்டு. அவ்வூரில் உழவர்கள் எருதுகள் பூட்டி வயலை உழுவார்கள். அப்போது சேற்றில் உள்ள சினை நண்டுகள் படைச்சாலுக்கு தப்பி தாமரை மலரில் தாவி ஏறி கரு ஈனும். தாமரை மலர்களோ தேன் சொரியும். மரங்கள் செழுப்பமாக உயர்ந்து வளர்ந்து தங்கள் மல் மலர் கரங்களை நீட்டி சூரிய மண்டலத்தை தடவும். சோலைகள் மீது மேகங்களும் வண்டுகளும் புடைசூழ்ந்து நீர்மழையோ தேன்மழையோ பூஞ்சோலைகள் எங்கும் பொழியும். தடாக கரைகளில் உள்ள தென்னை மரங்களின் அடிப்புறம் அதிரும்படி வாழை மீன்கள் அவற்றின் மீது எழும்பி பாயும். தென்னைகளோ அம்மீன்கள் குளத்தில் புகை புதைந்து போகும்படி அவற்றின் மீது நெற்றுகளை சொரியும். அருகில் உள்ள பலா மரங்களில் முதிர்ந்த பழங்கள் வெடித்து தேன் வெள்ளத்தை பொழியும். அந்த பொழிவிலும் வாழை மீன்கள் எவ்வி பாயும். ஸோ இது மாதிரி இன்னும் ரெண்டு பேராகிராஃப் கூட இருக்கு. அது ரொம்ப பெருசாக போயிடும். பட் எவ்வளோ ஒரு வளமாக இருந்திருக்கு நம்ம ஊரெல்லாம் அப்படிங்கிறது நான் வந்து கண்டிப்பாக அது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படியே படித்தேன். ஸோ இவ்வளோ ஒரு வளமான நாட்டில் ஒரு புலைப்பாடி அப்படின்னு இருக்குது. புலைப்பாடி அப்படின்னா புலையன் குலத்து மக்கள் வந்து இருக்கிற ஒரு அவங்க இருக்கிற ஏரியா, அவங்க இருக்கிற குடிசையெல்லாம் இருக்கும் அந்த ஏரியா. ஸோ அது என்னன்னா, அது என்ன புலையன் குலம் அப்படின்னா, அவங்க வந்து கொஞ்சம் அந்த ஆதி திராவிடர்கள் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் கேட்டகரைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து மாடெல்லாம் அடிச்செல்லாம் சாப்பிடுவாங்க. அதனால வந்து அவங்க ஒரு கோயிலுக்கெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க, வெளியே இருந்து தான் கும்பிட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். அந்த குலத்தில் பிறந்துட்டாரு. பிரச்சனையே அதுதான், இந்த கதையோட ஸ்டோரியே அதுதான். ஸோ இவர் வந்து எப்படின்னா அந்த அவங்களுக்கான அந்த தொழில் செஞ்சுட்டு இருந்திருக்கு. எப்படின்னா அந்த அவங்க அந்த பறையெல்லாம் அடிப்பாங்க. அதுக்கான அதுக்கான அந்த தோல் சம்மந்தமான பொருட்கள்லாம் செய்வாங்க. ஏன்னா அவங்களோட இதே தோல் தானே, மாட்டை அடித்து சாப்பிடும்போது அதில் இருக்கிற தோல்லாம் அதை வச்சு என்னெல்லாம் தொழில் இருக்கோ அதெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி அதுதான் நம்மளுடைய நந்தனாரும் இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு விட்டவரை தொட்டவரைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நம்ம ஏதோ ஒரு அந்த சிவபெருமானோட அந்த டச் இல்லைன்னா அவர் கும்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இயற்கையான ஒரு பிறப்பு உணர்வால அவர் சிவபெருமானை கும்பிடுவாரு. அவங்க குலத்துல பெருசா சிவபெருமானை யாரும் கும்பிட மாட்டாங்க. ஆனா இவரு இயற்கையாக அந்த உணர்வு வந்து அவர் கும்பிடுவாரு.
ஸோ அந்த தொழில்ல இருந்துட்டே அவர் வந்து எப்படி அ ந- எப்படின்னா எந்நேரம் அந்த சிவ சிந்தனையில இருப்பாரு. அ அந்த சிவன் கோயிலுக்கெல்லாம் வந்து இப்போ மேளம், மத்தளம், அப்புறம் அந்த வீணை, அந்த இதுக்கான நரம்புகள்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் சப்ளை பண்ணுவாரு. அப்புறம் அ அவருக்கு அவரால முடிஞ்ச அந்த கோயில் திருப்பணிகள்லாம் செய்வாரு. ஸோ இந்த தொழில்ல இருந்துட்டே அவர் வந்து ஒரு சிவ சிவபக்தரா இருப்பாரு. ஸோ அவர் நினைச்சு பாடுவாரு, ஆடுவாரு. இந்த மாதிரி வந்து அவரு ஒரு அவங்க குலத்துல ரொம்ப ரொம்ப மாறுபட்டு இவர் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா சிவ சிந்தனையில இருப்பாரு. அப்பதான் அவருக்கு ஒரு நாள் வந்து திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். சரின்னு ஒரு நாள் கிளம்பி போவாரு. அங்க போயிட்டு நம்ம தான் என்னதான் கோயிலுக்கு புடிச்சு நம்ம போனாலும் வெளிய இருந்து தானே கும்பிட்டுக்கணும். அதனால வெளியே நின்னு கும்பிட ட்ரை பண்ணுவாரு. அங்க அந்த கோயில்ல இருக்கிற நந்தி ரொம்ப பெருசு. அ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நந்தி மாதிரி குறுக்க வராது அப்படின்னு. ஸோ சிவபெருமானுக்கு குறுக்க நின்னு நந்தி மறைக்குது. சிவலிங்கத்தை இவரால பார்க்கவே முடியல. அப்ப அழுது புலம்புறாரு, இவ்வளோ தூரம் வந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன், ஆனா எனக்கு வந்து இந்த நந்தி மறைச்சு நிக்குதே அப்படிங்கும்போது சிவபெருமான் சொல்லுவாரு நந்தி கிட்ட, கொஞ்சம் விலகி நில், என்னோட பக்தன் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நந்தி பெருமான் வந்து ஆனப்பட்ட அ வந்து மகாராஜாக்களே வரும்போது கூட வந்து நான் நகர்ந்து நின்னதில்லை அப்படின்னு சொல்லி நந்தி அப்படியே ஃபர்மா இருப்பாரு. ஆனா அதுக்காக சிவன் வந்து அ கோச்சிட்டு கொஞ்சம் அதட்டுவாரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உடனே அந்த நந்தி நகர்ந்துட்டு தான் வந்து வரலாறு. அந்த கோயில்ல மட்டும் நந்தி ஒரு கொஞ்சம் தள்ளி தான் நகர்ந்து தான் இருக்கும். ஆக்சுவலி சென்டர்ல இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நந்தனார் அ அந்த ஐ மீன் சிவலிங்கத்தை பார்த்து கும்பிடுவாரு. இப்படி ஒரு பெரிய திருவிளையாடல் பண்ணியிருப்பாரு சிவபெருமான். ஸோ அந்த சந்தோஷமா கும்பிட்டுட்டு திரும்பி அந்த கோயிலேருந்து ஊருக்கு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த கோயில்கிட்ட ஒரு பள்ளம் இருக்கிறது பார்ப்பாரு. அ இதை ஏன் நம்ம வெட்டி குளமாக்க கூடாது அப்படின்னு திருப்பணி செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ஸோ நம்ம கோயில் திருப்பணி செஞ்சோம் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அது நமக்கு ஒரு கடைசி ஜென்மமா இருக்கும். அந்த அளவுக்கு அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு வேலை. அதை தான் அவர் செய்யறாரு. வெட்டி குளமும் ஆக்கிடுவாரு. அப்புறம் அதை முடிச்சுட்டு ஊருக்கு வந்துருவாரு. அ ஊருக்கு வந்ததுல இருந்து அவருக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசை. சைவத்துல கோயில் அப்படின்னாலே அது தில்லை அதான். சி- சிதம்பரம் நடராஜர் கோயில் தான் கோயில். வெறும் கோயில்னாலே அது நடராஜர் கோயில் தான். ஸோ கோயிலுக்கு போகணும்னு அந்தவருக்கு ஒரு ஒரு தவிப்பு, ஒரு ஆசை, காதல் எல்லாமே வந்துருச்சு. ஆனா போய் தான் என்ன பண்ண முடியும்? அங்க நீங்க கோயில்ல வந்து தலைவாசல் கூட மிதிக்க முடியாது. வெளிய இருந்து அப்படியே மதில் சுவர தான் பார்த்துட்டு வர முடியும். அதனால வந்து அந்த ஒரு ஒரு இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த குலத்துல பிறந்துட்டோமே அப்படின்னு அவருக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப வந்து என்னன்னா, இருந்தாலும் வந்து போகணும். சரி அந்த மண்ணையாவது மிதிக்கணும் அப்படின்னு இருப்பாரு. ஸோ நாளைக்கு போலாம், நாளைக்கு போலாம் இப்படின்னே. அ அடுத்த நாள் மனசு வராது. போய் நம்ம என்னதான் பண்ண போறோம்? சரி நாளைக்கு போவோம். இப்படியே வந்து நாளைக்கு போலாம், நாளைக்கு போலாம்னு சொல்லியே இவருக்கு பேர் வந்து நாளை போவார் அப்படின்னு ஆயிருச்சு. அதனால தான் திருநாளை போவார் அப்படின்னு இவருக்கு இன்னொரு பேரு. அந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு அ ஒரு எக்ஸ்ட்ராடினரி அ காதல் வந்து நடராஜர் கோயில் மேல, தில்லை அம்பலத்தான் மேல. ஒரு நாள் முடிவு பண்ணி போலான்னு ஆனதாட்டம்னு கிளம்பி போயிருவாரு. அங்க கிளம்பி போயிட்டு அவர்னால வந்து உள்ள போக முடியாதுங்களா? ஸோ அவர் கேள்வி கேள்விப்பட்டிருப்பார் இல்லையா? நடராஜர் கோயில் எப்படி இருக்கும்? சிதம்பரம் எப்படி இருக்கும்? அங்க அந்தணர்கள் இருக்கிற இடம் எப்படி இருக்கும்? அங்க மாடங்கள் எப்படி இருக்கும்? அந்த கூடங்கள் எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து அவருக்கு தெரிஞ்சு அவர் பரிதவிப்பாரு. அதை எதையும் பார்க்க முடியலையே அப்படின்னு. பாருங்க, நம்ம இந்த காலத்துல வந்து எதெதையோ நினைச்சு நம்ம வீடு அப்படி கட்டணும், கார் இப்படி வாங்கணும், அ பையன், பொண்ணு இந்த மாரி இடத்துல வந்து இப்படி படிக்க வைக்கணும், அப்படி நம்ம க இதெல்லாம் நம்மளுடைய காதல்லாம் எப்படி இருக்கு? அவருடைய காதல் எங்க இருந்திருக்கு பாருங்க. அப்படி அப்படி ஒரு தவிப்பு அவருக்கு தவிப்பாரு. அதனால என்னன்னா, அப்படியே ஊர சுத்தி சுத்தி வருவாரு. அந்த எல்லையவே சுத்தி சுத்தி வருவாரு. ஏன்னா, அதுக்கு மேல அவரால போக முடியாது. உள்ள ஹோமம் வளரும், அந்த புகை வரும், அந்த அவங்க இந்த வேதம் ஓதுறது கேட்கும். அதெல்லாம் கேட்டு துடிச்சிட்டு இருப்பாரு அவரு வெளிய. அந்த தவிப்போடையே தெற்கு வாசல் எல்லையில வந்து அவரு தூங்கிருவாரு. இப்பதான் சிவபெருமான் என்ன பண்ணுவாரு, அவர் கனல் அவர் கனவுல போயிட்டு அன்னைக்கு நைட்டு, இந்த பிறவி தான் உனக்கு காரணம், உனக்கு கோயிலுக்கு வர முடியாம இருக்கிற காரணம் அப்படின்னா, இந்த பிறவி ஒழிய நீ தீயினில் மூழ்கி தில்லைவாழ் அந்தண வேதியர்களுடன் நம்மை வந்தடைவாயாக அப்படின்னு சொல்லிருவாரு. சேக்கிழார் இதை எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இப்பிறவி போய் நீங்க எரியினிடை நீ மூழ்கி முப்பெரு நூல் மார்பர் உடன் முன் அணைவாய் என மொழிந்து அப்பரிசே தில்லைவாழ் அந்தணர்க்கும் எரி அமைக்க மெய்ப்பொருள் ஆனார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆம், என்னன்னா இவர்கிட்ட கனவுல வந்து நீ தீயில மூழ்கி எந்திரிச்ச அப்படின்னா இந்த பிறவி போய் நீ வந்து அந்தணரா மாறுவ, நீ அந் தில்லைவாழ் அந்தணரோட சேர்ந்து நீ தில்லைக்குள்ள வரலாம், நீ வந்து கோயிலுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அதே அன்னைக்கு நைட்டு தில்லைவாழ் அந்தணர்கள் கனவுல போயிட்டு இது மாதிரி என்னோட பக்தன் இருக்கான், அவங்க அவனுக்கு வந்து நீங்க தான் எரி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கனவுல ஒவ்வொருத்தர் கனவுலையும் போய் சொல்லிடுவாரு. அவங்க வந்து அடுத்த நாள் அலறிட்டு வந்துட்டு அதே மாதிரி அவங்களுக்கு அந்த எரி தழல் வந்து அமைச்சு கொடுப்பாங்க. அவர் வந்து சிவபெருமானை வேண்டிட்டு தீயில இறங்குவாரு. தீயில இறங்கி அவர் வந்து அப்படியே அவருடைய தோற்றம் வந்து எப்படின்னா ஒரு அந்தணரா மாறி போயிரும் ஆக்சுவலா. சரி, ஏன் இது வந்து இந்த இடத்துல வந்து அவர் தீயில இறங்க வைக்கிறாரு? ஏன் அவர் அவர் நினைச்சா இப்படி கண்ணசைச்சா அந்தணரா மாறலாம், அந்தணரா இல்லாம எல்லாரும் கணவனை போய் அவன் வரான் உள்ள விடுங்க அப்படின்னா எல்லாரும் விட்டுருவாங்க. ஏன் இதை செய்யணும் அப்படின்னா, அவர் தீயில வந்து ஏன் இறக்குனாரு அப்படின்னா, அம் நந்தனார் நாயன்மாருக்கு மனசுக்குள்ள இருந்த அந்த தாழ்வு மனப்பான்மை மிக மிக அதிகம். என்னதான் அந்தணரா மாறி வந்து அப்படியே நேரடியா உள்ள வர சொன்னாலும் அவருக்கு உள்ள வந்து அவரு புலையனார் தான் இருப்பார். அப்படிங்கிறதுனாலதான் தீயில இறங்க வைப்பாரு. அது தீயில இறங்குறதுனால கண்டிப்பா அவருக்கு சுட்டிருக்காது, எதுவுமே ஆயிருக்காது, நமக்கும் தெரியும், அது அவருக்கும் தெரியும். சிவபெருமானை நம்பி தான் இறங்கியிருப்பாரு. ஆனா அவர் மனசுக்குள்ள இந்த தாழ்வு மனப்பான்மை எரிஞ்சு அவரு அவரு அவர் வந்து முழுமையான ஒரு அந்தணரா வெளியே வந்து தில்லைவாழ் அந்தணர் கூட உள்ள போய் தரிசிக்க போவாரு. அப்படி உள்ள போறவரு நடராஜர் போய் தரிசிக்க போகும்போது அப்படியே அந்த இடத்த விட்டு மறைஞ்சிருவாரு. எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாரு. அவரு அங்கேயே சிவத்தை அடைந்து விடுவார். சிவபெருமானின் திருவடிகளை அடையிற அளவுக்கு அவருடைய bakthi அவ்வளோ சிறந்த பக்தியா இருந்திருக்கு. அஹ் இதுதான் அஹ் திரு திருநாளை போவார் நாயனாருடைய கதை. ஸோ இது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
அடுத்தது என்ன நாயன்மாரோட கதை வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம் மெஜாரிட்டி வருது. இல்லை அப்படின்னா நானே ஒன்று தேர்ந்தெடுத்துட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகாசரணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.